ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சாயங்காலம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு மசாலா பூரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பல்லாரி, தக்காளி, இது இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா போட்டு எண்ணெயில் லைட்டாக வதக்கி கொர கொரப்பாக மிக்ஸி ஜாரில் அடித்து வச்சுட்டு, அதை மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி, கொண்டக்கடலை எதுனாலும் நம்ம விருப்பம் தான் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதை வந்து நல்லா கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கிடணும். கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்து அதை எல்லாத்தையும் கலந்து ஒரு கிரேவி பதத்துக்கு ரெடி பண்ணிக்கணும். கடைசியில் இறக்கும் போது ஒரு 2 சொட்டு லெமன் ஜூஸ் வேணால் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும் இந்த கிரேவி. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த கார்ன் இருக்குல்ல, கார்னும் இல்லைன்னா பானிபூரி அந்த பூரி இருக்குல்ல, அது எதுவாக இருந்தாலும் சரி, ஓமப்பொடி எதாக இருந்தாலும் சரி தான், முட்டை வேணால் கூட நம்ம அவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு கொஞ்சம் கார்னை வந்து போட்டு அதில் வந்து நம்ம செஞ்சு வச்ச கிரேவியை ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் கார்னை போட்டு மறுபடியும் கொஞ்சம் அந்த கிரேவி கொஞ்சம் ஊற்றி, இதில் வந்து சாட் மசாலா என்கிட்ட இல்லாதனால நான் வந்து அந்த இது டேட்ஸ், லயன் டேட் சிரப்பும் அந்த புளி இருக்குல்ல, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. அதை வந்து ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இது எல்லாத்தையும் லேயர் லேயராக மேலே போட்டுட்டு அதில் வந்து இந்த வெங்காயம் நம்ம வெட்டி வச்சிரோம், பச்சை வெங்காயம், அதை மேலே கொஞ்சம் தூவிட்டு புதினாயம் கொஞ்சம் மேலே தூவி ஒரு ஸ்பூனை வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட வேண்டியதான், சாப்பிடுவாங்க. மசாலா பூரி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.